ஒரு முறை ஒரு துறவற இல்லத்திலே அந்த துறவற இல்லத்தின் தலைவர் ஆய்வினை மேற்கொண்டார். அவரது பணியானது அந்த துறவற இல்லத்தின் செயல்பாடுகளை எல்லாம் ஆய்ந்தறிந்து ஒவ்வொரு துறவியையும் சந்தித்து அவர்கள் வாழ்வு ஏற்றம் பெற அவர்களுக்கு துணை செய்வதாகும். இவ்வாறாக அவர் ஒவ்வொருவரையும் அழைத்து அவர்களோடு உரையாடலை மேற்கொண்டார். ஒரு துறவி அவர் அறையிலே வந்து அவரோடு பேசத் தொடங்கினார். ஏறக்குறைய அரை மணி நேரம் பேசியிருப்பார். துவக்கம் முதல் இறுதி வரை அவர் முழுவதுமே பிறரை பற்றி தான் பேசிக் கொண்டிருந்தார். பிறர் செய்கின்ற தவறுகளை சுட்டிக்காட்டிக் கொண்டிருந்தார். அந்த சபை தலைவர் பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்தார். இறுதியிலே ஒரு கேள்வியை முன்வைத்தார். அன்பு சகோதரரை, உங்களை பற்றி நீங்கள் எப்பொழுது பேசப் போகிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு அவர் பதில் சொன்னார், எனக்கு அடுத்திருப்பவர் என்னை பற்றி பேசுவார் என்று சொல்லிவிட்டு அவர் அந்த இடத்தை விட்டு சென்று விட்டார். பிரியமானவர்களை, நாம் பிறரை பற்றி தான் பேசிக் கொண்டிருக்கிறோம். அதிகமாக புரணி பேசுவது, தவறான செயல்களை பேசுவது என்று நாம் பிறரது அந்த வாழ்வினை குறைத்து மதிப்பிட்டு பேசிக் கொண்டிருக்கிறோம். தத்துவஞானி அரிஸ்டாட்டில் இவ்வாறு சொல்வார், நாம் பிறரை பற்றி பேசும் பொழுது மூன்று சிந்தனைகளை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். நாம் பேசுவது உண்மையா என்று நாம் சிந்திக்க வேண்டும். இரண்டாவதாக, நாம் பேசுவது நன்மை பயக்குமா என்று நாம் சிந்திக்க வேண்டும். மூன்றாவதாக, நாம் பேசுவது அவசியமா என்று சிந்திக்க வேண்டும்.